மாணவர்கள் எவ்வளவு முயன்றா என்ன, எழுத்துப்பிழை இல்லாமல் எழுதலாம் கிடக்கு. எது எழுதினா என்ன, டீச்சர் பிழை போடுறார். ஆனால் பிழைக்கான காரணம் டீச்சர் சொல்லித்தார். இதுல இது வராது அதுதான் சொல்றான். இதுல இதா இது இதுல எது சரி, இது சரி, இது புல, இன் சரி, இன் புல. இது பிள்ளைன்னு சொல்றா. ஆனா ஏன் இது சரி, ஏன் இது பிள்ளைன்னு சொல்லித்தார். சொல்லி கொடுக்குறீங்களோ? இதே புல.
இன எழுத்துக்கள் என்ற முறையில இந்த
இன எழுத்துக்கள் முறையில புல. எஸ், அது போலதான் இது. இதுல சரி.
பத்தி.
முதலாவதா ரெண்டாவதா?
இரண்டாவது. இரண்டாவது.
முதலாவதா நாங்களா?
இரண்டாவது ஐயா. பத்தி.
ஓ, நான் சொன்னதுதான் சரி. ஏன் முதலாவது புள்ள? அது வந்து அவன் பக்தியே சொல்லி போட்டான். ஏன் முதலாவது புள்ளைன்னு சொல்லி கொடுக்குறீங்களா? வேற கனவேருக்கு முதலாவது தான் செஞ்சுட்டு கிடக்கு. ஏன் முதலாவது பிள்ளை சொல்லி கொடுக்குறீங்களா? சொல்லி கொடுக்குறீங்களா?
சந்தேகம். பக்தி என்பது வந்து இறை மீது உள்ள பக்தி. இன்னொரு பக்தி என்பது வந்து நம்ம வந்து
பத்தி பெருமுத்தி திருநகை பத்தி பத்தியால் யான் உன்னை பல காலம் தேவாரம். பத்தி பா இத்தி பக்தி இல்ல ரெண்டு இத்தி. இது இதுல இத பிரிச்சு எழுந்தா என்ன வரும்? வாங்கிக்கோணும். உங்க கதைக்கு பிரயோசனம் இல்லை. உங்களுக்குள்ள விவாதம் பண்ணா இப்ப பண்ணுங்க, அப்புறம் விவாதம் செய்யுங்க. இது இக்குக்கு பிறகு என்ன ஒரு மெய் வரா, வல்லினத்துக்கு பிறகு எந்த ஒரு மெய் வராது. இத்து உடன்மயக்கம் வரும். இது பக்தி என்றால் இத்து உடன்மயக்கம் வரும். வாங்களா? இலக்கண புல, பக்தி புல, அதுக்கு வியாக்கியானமே சொல்றீங்க. அது தமிழ் சொல்லும் இல்ல, பிழை. சரியா? உடன் மயக்கம் அது இக்குக்கு பிறகு, வல்லினத்துக்கு பிறகு இன்னும் ஒரு மெய் வரா. இக், இச், இத், இப் இந்த நாலு வல்லினங்களுக்கு பிறகு வேறு ஒரு வல்லினமும் வராது.
சரியா? ஒரு வல்லினமும் வராது. அதான் பிள்ளைன்னு சொல்லி போட்டான். பிள்ளைன்னு சொல்லின மொழிய ஏன் பிள்ளைன்னு சொல்லிட்டாரு என்று ஆசிரியருக்கே தெரியுது. இது ஏன் பிள்ளை?
மூன்று சுழி வந்தா அது பக்கத்துல
அது என்ன ரெண்டுக்கு பிறகு இந்த மயங்காது வராது, இன்னும் இன்னும் மயங்காது வராது. இது ஏன் இல்லிட்டாக மாறினது? காலுக்கு மாறு இல்லை. தன்மை கல்லண்டா கற்கள், காலண்டா கால்கள். ஏன்? அவன் இதுல இல்லிட்டாக மாறுறது என்றால் இப்படி எழுதுனா இது கூட இட்டன்னு மாத்தி விடுறீங்க. இப்படி அது புறாவன் கூட இதுக்கு மாத்தி கொண்டு வந்தாண்டா அது கூட இப்படி எழுத சொல்லும். பிள்ளைக்கு குழப்பம். என்ன இதை குழப்பப்படுத்துவீங்க? இவ்வளவு பேரும் முக்கிய பொறுப்புல இருக்கிறாங்க. சொல்லுங்க, இது என்ன சொல்லுங்க? இந்த புள்ள இந்த புள்ள விட்டாருண்டா கல்லுக்கு கற்கள் என்று இல்லாம கற்கள் என்றுனா சொல்லியல் இது புள்ள இந்த கற்கள் தான் தன்மை. அவன் நீங்கள் கல்லுக்கு இது சொன்னீங்கள் இல்லோ, அவன் கூட காலு கல்லுக்கு மாத்தி கொண்டு வந்தா இல்ல இதுதான் சொல்லுவான். அவனுக்கு குழப்பம். இந்த தவறு பெரிய கதைகள். நீங்கள் என்ன சொல்லி கூப்பிடுறீங்க? பாத்தீங்களா? உங்களோட கற்பித்த முறையில இது இல்லை. நாங்கள் விளங்கப்படுத்தி கற்பிக்கல பிள்ளைக்கு கடினம். இதுதான் சிக்கல். இதுதான் நாங்கள் எங்களுக்குள்ள சிக்கல். இதுதான். ஏன் என்று சொல்லிக் கொடுக்காமல் இது புல இது சரி, அதுதான் உங்களுக்கு சொல்ல தெரியும் ஒழிய ஏன் என்று பிழைக்கு காரணம் சொல்லிக் கொடுக்கிறோமா? இல்லை. சரியா? இன்றைக்கு முடிவில இது சொல்லப்படும். படிப்போம். சரியா? அதுபோல பெண்ணால் ஒரு மிகும், ஆனால் தான் மிகாது.
பெண்ணால் சார், குறி தனிக்குறிலுக்கு பின் இது ஒன்று இருந்தால் அது இரட்டை வந்து சொல்லுவாங்க.
ஏன் தனிக்குள் பிறகு தட்டிக்க வேணும்?
ஒண்ணு அந்த ஒழிப்பு சார்ந்த முயற்சி சொன்னீங்க சார். ஒழிப்பு சார்ந்த முயற்சி சொன்னீங்க ஐயா நீங்க. பெண்ணா இப்ப வந்து வெறும் பெண்ணால் சொன்னீங்கன்னா அது வந்து அந்த ஒழிப்பு வந்து தடை
அதை அப்படி சொல்றமே ஒழிய அதுக்குரிய காரணம் முதல் சொல்ல தெரியும்.
இதை கேட்கிறவர் என்ன சொல்லுவீங்க? இதுல அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இது குறில், இது நெடில். நெடிலுக்கு மிக இல்லை, குறிலுக்கு மிகு. ஏன் குறிலுக்கு மிகுது நெடிலுக்கு மிக இல்லை? அந்த அடுத்த கேள்வி கேட்டால் அதுக்கு ஒருத்தருக்கு மார்க் மாட்டீங்க. சரியா? தெரியுமா இருக்கேன்? இல்ல. சரியா? அது போலதான் இதெல்லாம் கல்லடி மிகும், காலடி மிகாது. ஏன் மிகுது? ஏன் குருள மிகுது? ஏன் நெடில மிக இல்லை? நாங்கள் அது படிப்பிக்கிறோம். ஏன்னா எங்களுக்கும் படிப்பிக்க இல்லை. அதுதான் உண்மை. அப்ப தமிழ் மொழி கற்பித்தல்ல பிழை, காரணம் இல்லாமல் சொல்லிக் கொடுக்கிறோம். காரணம் இல்லாத ஒரு கற்பித்தல், காரணம் சொல்லிக் கொடுக்காத ஒரு கற்பித்தல். இதுல சரி,
இரண்டாவது.
முதலாவது இரண்டாவது சரி.
இரண்டாவது.
ஏன் முதலாவது பிள்ளை? வழியில இதுக்கு பிறகு ரெண்டுமே பெறா பயிற்சி என்றால் இல்லையா? சரியா?
எஸ்.
இதுக்கு பிறகு
மன்னிக்கணும். ஒரு கேள்வி. இது தொடர்பாக வந்து ஏற்கனவே வந்து எங்களுடைய பல்கலைக்கழக ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. நான் கேள்வி கிடையாது. இது வந்து இரண்டு வல்லின எழுத்துக்கு பின் வந்து தொடர்பு வந்து ஒட்டு வரா சொன்னாங்க. அது உதாரணத்துக்கு புணர்ச்சி என்று சொல்லு வந்து எப்படி புணர்ச்சி?
புணர்ச்சி நான் சொல்றேன். இப்ப இதுல அதுக்குத்தான் அடிப்படை வடிவா செஞ்சா செஞ்சு எங்க மூன்றுமே வரும். இதுல வல்லினத்துக்கு பிறகு வருதுன்ற கதை இல்லை. மூன்று மெய் வார எழுத்துக்கள் இர், இல், இ. இதுக்கு பிறகு எந்த ரெண்டு மெய் இந்த வரும். அது மெதுவாக இருக்கும். இக், இச், இச், இம் அவற்றின் மெல்லினம். இங், இஞ்ச், இன், இம். இந்த காம்பினேஷன்ல இக்குக்கு வரலாம், அல்ல இங்குக்கு வரலாம், அல்ல இங்குக்கு வரலாம். அப்படித்தான் வரலாம். வேற ஒன்று மூன்று மெய் வார இல்லை.
இதுதான் அடிப்படை. ஏன் இர் இல் ஈயில மாத்திரம் தன்மை வரலாம் அண்டது ஏன் அண்டதுக்கு பதில் இருக்குது. படிப்போம், உண்டே படிச்சுட்டு போவோம். அங்க எழுதுகள் அறிமுகப்படுத்திக்கு சொல்றோம். இது வேற சார். இர் இல் இ இதுக்கு பிறகுதான் தன்மை வரலாம். எது வரலாம்? அதுவும் எக்கு கண்டு வரலாம், இங்கு கண்டு வரலாம். அதுபோலதான் இச் இத் இப்பு. அங்கதான் நான் சொல்றது இதுதான் வரலாம், அங்கால வரா. சரியா? இதுதான் சொல்ல வேண்டிய விஷயம். சரியா? ஓ கனகபுரம் போகணும் வேகமா. சரியா? இதெல்லாம் படிப்ப கூடாது. லஞ்சுக்கு பிறகு விஸ்வநாதன் படிச்சு இந்த புணர்ச்சிகள் மணியோசை விலை வருகிறது. ஏன் நிச்சயித்த போகணும் அந்த பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் பிள்ளைகளுக்கு விளங்குறது. இதெல்லாம் கடினம். இதெல்லாம் பிள்ளைகள் சொன்ன விஷயம் விளங்குறது இல்லை.
மொழி சார்ந்த
ஏ இதுல தெரியுமா ஏன் யோவண்டு வந்தது? ஏன் நீ போட்டாங்க?
ஐயா, இது உடம்படுமை ஒலி சார்ந்த புணர்ச்சி அடிப்படையில இயக்கப்படும். இது வந்து இப்ப மணி யோசையா
ஈருயிர் வந்தால்
ஒலி சார்ந்த புணர்ச்சி.
ஒரு விசாரணை முயற்சியில் ஏன் நீ போட்டாங்க?
ஐயா, இது வந்து நான் அந்த அளவுக்கு படிக்கலையா, நான் தெரியல.
அதான் ஒலி ஒலி அது சொல்லி கொடுக்கலாம். சின்ன விஷயம், பெருசு இல்லை. பிள்ளைகளுக்கு அதைத்தான் சொல்லுவோம். இதை விளங்கிச்சுதா? கூட்டம் இன்னும் போடக்கூடாது. ஈ ஈ போடுறோம். இதுல வந்திருக்கிறது மணி ஓசையில இருக்கு. என்ன பண்ண நடந்தது? ஓகே.
அங்க மணியோட இளைய விஷயம் அந்த
மணி ஓசை
நிலைமொழி கடைசி எழுத்து
கேட்கல.
நிலைமொழி
இதுல ரெண்டு இடங்களுக்கு நீங்க இங்க வந்திருக்கலாமே. சொல்லுங்க.
ஒலிக்கு வந்து ஈ வருது, அங்க வந்து ஓ வருது. அது இரண்டு இணையும் போது யோ என்ற ஓசை வந்து
அதான் ஏன் இங்க வந்தது இடையில?
உயிர்
உயிர்.
இதுல பார்த்து இதுல ஏன் ஈ போட்ட நீங்கள் அந்ததான் இதுல ஈ போட்டு ஒவ்வொரு சேர்த்து ஈ போட்டாதான் நான் உறக்கம் கேட்டேன். அந்த உங்களுக்கு தெரியும் தெரியும். நீங்கள் எல்லாம் ஆசிரியர்கள். அப்படி கீழே நான் பார்த்து மேல சொல்றோம். அதுல இங்கே நாங்கள் தீர்மானிச்சதுக்கு எப்படி எப்படி பிள்ளை சொல்றோம்? இங்கே தீர்மானிச்சோம். உடன்படிமை கண்டிருக்கு, இங்கே ஒற்றுமை இருக்கு. ஏன்?
ஐயா, உங்களோட கேள்வி ஏன் வந்து யகரம் பயன்படுத்துறோம், ஏன் வகரம் பயன்படுத்துறோம், இதுக்கான கேள்வி.
ஏன் இங்கே பயன்படுத்துறோம், ஏன் இங்கே இதுல பயன்படுத்துறோம்?
ஏன்னா இப்ப
சரியா? விளங்கலாம். சண்டை விட்டா கேளுங்க. ஓ, இல்லாண்டே படிச்சுட்டு போவோம். ஓகே, வருவோம். நீண்ட நீண்ட சொல்லெல்லாம் வாசிக்கிறதுக்கு பிள்ளைகளுக்கு பஞ்சான கஷ்டம். அடுத்தது அவங்க சொன்ன விஷயம், நாங்கள் வாசிக்கிறோம், ஆனா பொருள் புலங்க இல்லை. எங்களுக்கு தான் சங்க பாடல வாசிப்போம், திருக்குறள் கூட வாசிக்கிறோம், இந்த விளங்காம பிரிச்சு எழுதி வச்சிருக்கோம். விளங்குதா? புணர்ச்சி எழுதுறது எங்களுக்கு பொருள் புலங்கிறாங்க, எங்களோட கற்பித்தல் தாழ்ந்து போகும். தமிழில தாழ்ந்து போகணும் என்னென்றால் திருக்குறள் கூட சேர்த்து வச்சுக்கிறோம்னா பொருள் புரியுது இல்லை எங்களுக்கு. விளங்குதா? ஏன் புணர்ச்சி எழுதி வச்சிருக்கிறோம் தெரியுமோ? ஏன் சேர்த்து இல்லாத எழுதி வச்சிருக்கிறோம்? இப்போ மண் குடம் அண்டதை மண்ணும் முக்கிய முக்கியம் குணம் சேரக்கூடியது மண் குடம். இது இதுக்கு பிறகு வரும் மண் குடம் மண் பானை சொல்றோம் சரி. ஆனால் நாங்கள் இதை சேர்த்து மட்பானை என்றுதான் எழுதுகிறோம் நாங்கள், அல்லது மட்குடம் என்று எழுதுவோம். என்னென்ற ஏன் இப்படி ஏன் இப்படி சேர்த்து எழுதுகிறோம் மட்பானை நல்ல மண் குடம் வந்து மட்குடம் வந்து தெரியுமோ? ஏன் எழுத வேணும்? ஏன் பிரிச்சு பிரிச்சு நாங்கள் இன்றைக்கு படிப்பிக்கிறது தப்பு? புணர்ச்சி எழுதுனது புணர்ச்சி எழுதியே படிப்பிக்க வேணும். ஏன் அப்படி பிரிச்சு எழுதக்கூடாது?
மண் குடத்தை மண் குடம் என்று இப்படி பிரிச்சு எழுதலாம். சரி, அது மினி இது மினி மயன் ஒரே சொல்லித்தான் மண் குடம், இது மண்குடம். இப்போ ஒரு வசனம் இருக்குன்னு வைப்போம். அம்மா தலையில் மண் குடம் நிறைய நீர் என்ற ஒரு வசனம். இதுல வாசிக்கிறபடியே அம்மா தலையில் மண் குடம் நிறைய நீர் என்று வாசிக்கலாம். வசனம் உண்மையா என்ன? அம்மா தலையில் மண்குடம். அப்ப இதை பிரிக்கலாம், இப்படி எழுதினா பிரிக்கலாம் மண்குடம். அம்மா தலையில் மண்குடம் நிறைய நீர் என்றா பிரிச்சு சொல்லுவாங்க இல்ல. அப்ப பிரிச்சபடியாத்தான் அம்மா தலை மண் குடம் நிறைய நீர் எல்லாம் பிரிச்சு வாசிச்ச. அப்ப பிரிச்சு பிரிச்சு நாங்கள் படிப்பிக்கிறது இலகுவாக வாசிப்பதுக்கான பிரிக்கிறது தப்பு. இதே புணர்த்தி எழுத வேணும். ஒரு பொருள் ஒரு சொல்லா குறிப்பிடுவோம். ஒரு பொருள் ஒரு சொல்லான முடியும். ஆனபடியாத்தான் மணி ஓசை கூட, மணி வேற ஓசை வேற. ஆனா மணியில அதிலிருந்து வர சத்தம் வந்து மணி யோசை, அது ஒரு பொருள். அது ஒன்றாகத்தான் எழுதணும், புணர்ச்சி எழுதணும். அதை பிரிச்சு பார்க்க இடம் அளிக்க கூடாது. மணி யோசை என்றால் ஒரு பொருளாக போய் சேரும். அது மணியிலிருந்து வர சத்தத்தை குறிக்கிற சொல்லது. ஆனபடியாத்தான் புணர்ச்சி எழுத வேண்டும். நாங்கள் இன்றைக்கு அதெல்லாம் வாசிக்கிற கஷ்டம் வந்து பிரிச்சு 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 விட்டு அவன் அங்காரம் இங்காரம் சேர்த்து வாசிக்கிறான். திருக்குறள் கூட என்ன எழுதி வைக்கிறார்? தெய்வம் தொழால் பொன்னர் தொழுதொழுவாள் பெய்யன பெய்யும் மழை. தெரியுதானே அந்த குறள் ஞாபகம் இருக்கும். ஓகே, அதுல பொருள் என்ன? பொருளை கூட பார்ப்போம். அந்த பிரிச்ச அதுல பொருள் என்ன? அதுல பொருள் என்ன? உங்க குறள் எழுத சொல்லுங்க. தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதழுவாள் எழுவாள் பெய்யன பெய்யும் மழை. இது இப்படி பிரிச்சு திருக்குறள் புத்தகத்தை எழுதிக்கிறார். இதுந்த பொருள் என்ன? சொல்லுங்க. நீங்க படிச்ச பொருள் பொருள் சொல்லுங்க. சொல்லுங்க, என்ன பொருள்? சொல்லுமா.
தன் கணவனை தெய்வமா, கணவனை தெய்வமா தொழுகிற
கணவனே
தெய்வமாக
கணவனை தெய்வமாக நெச்சி தொழுகிறவன் ஏன் பக்கப்படுறது சொல்லுங்க. அந்த பெய்ய சொன்னா அவன் பெய்ய சொன்னா மழை பெய்யும். மற்ற கருக்காங்க சொல்லுங்க.
கடவுள் வாக்கியம் போல நினைக்கிறவங்க ஒரு சொன்ன உடனே மனசு.
இந்த வாழ்க்கை துணை நிலவன்று பாடின திருக்குறள் திருவள்ளுவர், ஒரு நிமிஷம், மனைவி என்று சொல்லாமல் துணை என்று சொன்ன திருவள்ளுவர் இப்படி ஒரு மொக்குத்தனமானது.
அது வந்து அப்படிதான் சில பொண்ணு சொல்றாங்க. ஆனா அது வந்து அவன் என்ன நினைப்பானா, அவளுக்காக அஞ்சி அவன் அடிமையா இருக்கிறா, அந்த அந்த மாதிரி ஒரு கணவனுக்கு அஞ்சி அவன் அடிமையா இருக்கா அப்படின்ற பொருளை நான் திருவள்ளுவர் சொன்னதா இருந்தா.
அதுதான் எழுதி வச்சிருக்காங்க இல்ல உங்க புள்ள பரிமாண உங்களுக்கு தெரியுமா? திருக்குறள்ல அரைவாசி பிள்ளையா பொருள் எழுதிக்கிறது. நீங்க வேற ஒன்று பார்க்க தேவை. இது ஒரு கேள்வி. கொழுநன் அந்த இவா சொன்னபடி இந்த குறள் ஏன் பிரிச்சு எழுதக்கூடாது? அந்த விஷயத்தை சொல்லி போட்டு ஏன் பிரிச்சு எழுதக்கூடாது? இதன்படி என்ன அவா சொன்னபடி தெய்வத்தை கும்பிட தேவையில்லை. கொழுநன் இதுல அவன் பிரிச்சு எழுதினாண்டா தெய்வம் தொழால் கொழுநன் தொழுது எழுவாள். கணவன் வெள்ளனம் வந்து கும்பிட்டு அம்மா உருவாட்டா தான் நான் திருச்சியால் விளங்குவா. என்ன பொருள் என்ன அப்படி இல்லை. இதுக்கு அர்த்தம் என்னென்றால் பெய்யன பெய்யும் மழை என்றா என்ன? பெய்யன பெய்யும் மழை தான் சிறந்த விளைச்சலை தரக்கூடியது. இப்ப விதைச்சிருக்கிறீர்கள், மழை பெய்தா நல்லது, நல்ல விளைச்சல் பெறணும்னா மழை பெய்யும். அறுவடை மழை பெய்யக்கூடாது என்றா பெய்யாது இருக்கும். பெய்யன பெய்யும் மழை தான் உலகத்துல சிறந்த மழை. உள்ள நல்ல செழிப்பு நல்ல விளைச்சலை எங்களுக்கு தரும் பெய்யன பெய்யும் மழை. அதுபோல ஒரு பெண்ணுக்கு தான் வாழ்க்கையில ஓகே ஒரு அரசியல் ஈடுபடணும், தான் எம்பியா வரணும் அண்டால் அவள் போய் கடவுளுக்கு அர்ச்சனை செய்யாதீங்க, கோயில்ல போய் கும்பிடாதீங்க, தெய்வம் தொழாத, அவள் போய் கடவுள்கிட்ட தொழாத தொழாத. நீ என்ன செய், கணவனோட கதை, கணவன் துணியை பெறு. கொழுநன் அன்று சொல்ல, கொழுநன் என்ன, கொழு கொம்பண்டா என்ன? ஒரு முல்லை கொடியோ அல்லது பைத்தம் கொடியோ இருக்கு, அதுல அதை வளர்றதுக்கு வைக்கிற கொம்புக்கு பேர் கொழு கொம்பு. அதுதான் கொழுநன். கொழுநன் தொழுது அவளை அவனந்த உதவியோட பின்பற்றி எழுவாள். மேல வாரவள் தந்த பெய்யன பெய்யும் மழை போல தான் தண்ட இலட்சியத்தை அடைவார், பெரிய விளைச்சலை பெறுவார். ஆனபடியா உங்களுக்கு உங்களோட ஆசையில அபிலாசைகள் வேணுமெண்டா இருக்குதென்றால் நீங்கள் போய் கோயில அர்ச்சனை செய்யாதென்றோ மனுஷனோட கதையுங்கோ இது செய்கிறது எங்களுக்கு நல்லது, இது எனக்கு விருப்பம் அல்ல, நான் இந்த படிக்க போறேன், இதுக்கு போகணும், இன்றைக்கு கூட வந்திருக்கிறீர்கள், இப்படி ஒரு செமினார் நான் போகணும் என்று சொல்லி போட்டு வந்திருப்பீங்க. கொழுநன் தொழுது வாருங்கள், கொழுநனை பின்பற்றி சொல்லி போட்டு வாருங்க. அதுதான் சொன்ன கருத்து. கும்பிட சொல்லி சொல்லி என்ன நீ கும்பிட்டா கும்பிடுறவள் மழை பெய்ய சொன்னா பெய்யும் என்று சொல்லி இருக்கிறோம். பெய்யன பெய்யும் மழை சிறந்த விளைச்சலை தரும். அதுபோல ஒரு பெண்ணுடைய ஆசை அபிலாசைகள் நல்ல விளைச்சலை தருவோம். நல்ல பயனை நீ அடைய வேண்டும் என்றால் கணவனை ஓட சேர்ந்து நடு. இதுதான் சொல்லி சரிதான் பிராக்டிக்கலா இதுதான் திருவள்ளுவர் சொன்னது. சரி, இருக்கிறது. இது வேண்டாம். இப்ப இப்படியாக மாணவர்கள் ஒரு தயவு செய்து உங்களுக்குள்ள கூட்டம் போடாதீங்க. சாப்பிடுற நேரம் கதைச்சு தான் எழுதி வச்சு என்ன நாங்க வேறு கன விஷயம் இருக்குது, வேகமா படிக்க வேணும், விஷயம் அறிய வேணும், இருக்கிற விஷயம் அறிய வேணுமெண்டா ஒத்துழைப்பு தானே. சரியா? அப்ப மாணவர்கள் சொன்ன இந்த பிழையிலும் உங்களுக்கு தெரியும், பிழை இருக்கு, இவ்வளவு கரைச்சல் படையணும் தெரியும். இதுக்கு நாங்கள் ஒவ்வொரு நுட்பங்களை புகுத்தி முன்னேற்றத்தை கண்டிக்கிறோம். ஆனா முன்னேற்ற முடிய இல்லை. ஏன் முடிய இல்லைன்றதை பார்க்கணும் நான். அப்ப இது ஓகே, இதான் முதல் கதைச்சது. உலகத்துல இன்றைக்கு 7000க்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்குது. அதுல அந்த 3000 மொழிகளுக்கு தான் வரி வடிவம் கிடக்கு. அப்ப மிச்ச மொழிகளுக்கு வரி வடிவம் இல்லை. இந்த மொழிகளை மூன்று குரூப்பா பிரிக்கலாம். கூட்டு மொழி, தனிமொழி, ஒட்டு மொழி. ஒட்டு மொழி தான் தமிழ் மொழி. கூட்டு மொழி ஐரோப்பிய மொழிகள், லத்தீன் அடிப்படையாக பிரிச்சு ஐரோப்பிய மொழியை கூட்டு மொழி, ஆங்கிலம் உட்பட. தனிமொழி சீன மொழி. இந்த முக்கியம் என்னென்றால், நான் எங்களுக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியும் என்றபடியால் ஆங்கிலத்தோடு ஒப்பிட்டு அல்லது தமிழர்களை ஆங்கிலேயர்கள் ஆண்டபடியால் தமிழ்நாட்டிலும் இலங்கையிலும் இருந்து இந்த செய்தி எங்கு பரவி இருக்குது, ஆங்கிலத்தோடு ஒப்பிட்டு நாங்கள் கதை. அது பிறந்தது வேறு, அது புலிக்குட்டி, இது சிங்கக்குட்டி என்று இருக்கும். இது வேற, இது வேற. தண்டை ஒப்பிட்டு 4 கால் இருக்குன்னு சொல்லலாம். அல்லது ஒன்று யானை, ஒன்று புலி என்று இருக்கும், அல்லது யானை என்று இருக்கும், சிங்கம் என்று இருக்கும். யானை இரவுலையில தான் சாப்பிடும், 4 கால் தான் தண்டுக்கு இருக்குது. அதுதான் ஒப்போட ஒழிய கூட்டு மொழி வேறை, ஒட்டு மொழி வேறு. தமிழ் மொழியை நாங்கள் ஆங்கிலத்தோடு ஒப்பிட்டு பேச முடியாது. அதனுடைய தோற்றம் வேறு, எங்களோட தோற்றம் வேறு, பிறப்பு வேற. அதை முதல் அடிப்படையில் மனதில் வச்சுக்கொள்வோம். இந்த வியாதி அங்கே இருந்து இங்கு வந்தது.
தா மீ ழே.
அழகு தமிழே.
அழகு தமிழை இலகு வழியில் அவனியிலே வளமாய் பயில படிமுறை என்றும் வழி தருமே.